ஆகஸ்ட் பதினைந்து, ஆடி முப்பத்தி ஒன்று. தாயின் உள்ளம். தன் குழந்தையிடத்து குற்றம் ஒன்றும் காணாது குணமே காணும் பாங்குடையவள் தாய். என் தாயே, உனது அருளால் அன்றி உய்யும் ஆறு நான் அறிகிலேன். கடவுளை நோக்கி நாம் ஓர் அடி சென்றால் அவர் நம்மை நோக்கி பத்து அடி வருகிறார். பெற்ற தாய் படைத்துள்ள உள்ள கசிவு கடவுளின் கருணையேயாம். தாயின் உள்ளத்தை அறிபவன் கடவுளின் கருணையை அறிபவன் ஆகிறான். எத்தன்மை குற்றம் இயற்றிடினும் தாய் பொறுக்கும், அத்தன்மை நின்னருளும் அன்றோ பராபரமே. தாயுமானவர்.